வணக்கம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரையில் இருபத்தாறு நாட்களுக்கு மிகவும் பலமாக சுக்கிரன் சந்திரபகவானின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடத்திற்குள் நுழைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பாராத பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பலமாக யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு நீங்கள் எதிர்கொள்வதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உருவாகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட புத்திக்கு அதிபதியான புதனுடன் சேர்க்கை பெற்று சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் புதசுக்கரயோகம் மிகவும் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் எவ்வளவுதான் கடினமான சவால் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் அவற்றை புத்திசாலித்தனத்துடன் சாதுரியமாக அறிவு நுட்பத்துடன் நுணுக்கமாக கையாளக்கூடிய ஆற்றல்களை இந்த புதசுக்கிரயோகம் உங்களுக்கு பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் பணம் மலை போல் குவியக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான பல சலுகைகள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட மேலும் பல நன்மைகள் நிறைந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்டதை விட மிக அதிக அளவிலான பலமான முன்னேற்ற வாய்ப்புகளை உத்தியோகம் ரீதியான பணிகளில் மிகச்சிறப்பாக பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. சக பணியாளர்கள், கீழ்நிலையில் உள்ளவர்கள், மேல்நிலையில் உள்ளவர்கள் மற்றும் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஆதரவுகளும் ஒத்துழைப்புகளும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகள் என்பது மகிழ்ச்சிகரமாகவும் மனநிறைவை கொடுக்கக்கூடியதாகவும் சிறப்பாக அமையும் என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். வியாபாரத்துறை தொழில்துறையில் கடுமையான போட்டிகள், பொறாமைகள், நெருக்கடிகள் இருந்தாலும் கூட உங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகங்களை வாய்ப்புகளை இந்த புதசுக்கிரயோகம் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய கடின உழைப்பிற்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறிய முயற்சியினாலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதுசுக்கிரயோகம் ஏற்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நல்ல மனிதர்களின் நட்பு கிடைக்கும். எனவே உங்களுடைய புதிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் பலமாக கிடைப்பதற்கான யோகங்கள் வியாபாரத்துறை தொழில்துறையில் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை இந்த சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றார்.
மேலும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மங்களகரமான திருமணம் உள்ளிட்ட பல இனிதான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் பலமாக இனிதாக இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் சுக்கிரன் புதன் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய புதசுக்கிர யோகம் உறுதி செய்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் துறை மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அதிகபட்ச வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. அரசியல் துறை மற்றும் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானும் சேர்க்கை பெற்று புதசுக்கிரயோகம் ஏற்படுவதன் காரணமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான வரவேற்புகள் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய புதசுக்கிரயோகத்தால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியை பொறுத்தமட்டில் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இருக்காது. கல்வியில் நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். ஏனெனில் விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் சுக்கிரன் அதிபதியாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானாதிபதியாகவும் லாபாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுகிறது. என்றாலும் சந்திர பகவானின் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் சுக்கிர பகவானின் வீட்டில் மிகப்பெரிய சுபகிரகமான குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் குருபகவானின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக கருதப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். சுக்கிரன் சுபகிரகமாக இருந்தாலும் கூட அவர் பாவகிரகங்களின் சேர்க்கையால் அசுபபலன்களை ஏற்படுத்திக் கொடுத்தக்கூடியவர். சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் எட்டில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. மேலும் ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். எனவே இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செயல்படுவதை தவிர்த்து சற்று பொறுமையுடன் நிதானத்துடனும் நன்கு சிந்தித்து செயல்பட்டால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில சிக்கல்களை சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் நன்கு திட்டமிட்டு ஆலோசித்து செயல்படுதல் வேண்டும். இவ்வாறாக செயல்படுவதன் மூலமாக யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் ஏற்படும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின்படி சுக்கிரதிசையோ சுக்கிரபுத்தியோ வலுவாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பதை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்பதை துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். ஏனெனில் சுக்கிர பகவானுடைய அமைப்பு பலமாக இருந்தால் தசா புத்தியின் அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை மிகவும் பலமாக நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். அதே நேரத்தில் சுக்கிரன் மிகவும் பலமாக உங்களுடைய ஜாதக அமைப்பில் அல்லது கோச்சாரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தால் அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அதுபோன்ற அமைப்பு இந்த காலகட்டத்தில் இல்லை. எனவே தசாபுத்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நல்ல பலன்களை தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மேலும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் இரண்டு கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் சற்று உணர்ச்சிவசப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது என்பது மற்ற ராசிக்காரர்களை விட தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அதிகமாக தேவைப்படுகிறது என்பதை சுக்கிரனும் புதனும் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றனர். நீங்கள் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடித்தால் மட்டும்தான் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை என்றால் பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை சத்ருஸ்தான அதிபதியுமாக லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பார்வையிடுவதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் செயல்படுவதால் பிரச்சனைகள் குறையும். மேலும் மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவது, கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது, பிறருடைய விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடுவது போன்றவற்றை தவிர்ப்பதன் மூலமாக நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும்.
அதே நேரத்தில் உணவு பழக்கவழக்கத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு செய்வது சிறப்பு. இவ்வாறான சில விஷயங்களில் நீங்கள் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அலைச்சல் அதிகமாகவும் வீண்விரய செலவுகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகளும் ஏற்படலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்திலும் மற்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் மற்றவர்களிடம் பொறுப்பை ஒப்படைப்பதை தவிர்த்தல் நல்லது. எந்த மாதிரியான சிறிய பணியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான பணியாக இருந்தாலும் நீங்களே அவற்றை செய்து முடிப்பதால் அவ்வாறான பணிகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சுலபமாக நீக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஆனால் மற்றவர்களை ஈடுபடுத்துவதன் மூலமாக அந்த மாதிரியான காரியங்களை கடினமாக மாற்றிவிடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். அது சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். என்பது மட்டுமில்லாமல் மனவருத்தங்களையும் அதிகரிக்கும். எனவே சுக்கிரபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் எடுத்துக்காட்டுகிறார். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.